இன்னைக்கு சிறப்பாகவே சமாளிச்சிருவீங்க. ஏன்னா உங்களது மனம் கவர்ந்த காதலர் எந்த விஷயங்களுக்கு அடிபணிவார் அப்படின்னு எல்லா போட்டிகளையும் சமாளித்து இன்னைக்கு நம்பர் 1 பொசிஷனுக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான அன்புள்ளம் கொண்ட தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் தீங்கிழைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் நீண்ட புகழும் நிறைந்த செல்வமும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் அனைத்து விதமான சுபகாரியங்களாக கொண்டாடும் அனைத்து ஸ்பெஷலான டேவாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசி பலன் நிகழ்ச்சியில் நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் நமக்கு இருக்கு, அதை எப்படி நம்ம இன்னைக்கு சிறப்பாக இன்னும் மேம்படுத்திக் கொள்ள முடியும், அனைத்து விஷயங்களும் இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் 28ங்க மே மாதம் 2022 வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 14ஆம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை தினங்க. இன்றைய தினத்தோட அக்னி நட்சத்திர தோஷம் முடிவுக்கு வருதுங்க. இன்றைய தினம் ஒரு சிவராத்திரி கூட. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நேற்றுக்கு இருந்த அதே கிரக நிலைகள் இன்றைய தினம் கண்டினியூ ஆகுதுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி 7ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையுடன் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. 7ஆம் இடத்தில் ராகு, சந்திரன் மற்றும் புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையானது மிகுந்த நல்ல நன்மையை தரக்கூடியதாக நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இத்தகைய சிறந்த வெற்றிகரமான நல்ல ஒரு சேர்க்கை காரணமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டியது முயற்சி, முயற்சி, முயற்சி மட்டுமே. சில நண்பர் நமது வீடியோவில் போட்டிருந்தாங்க, நீங்க சொல்றது பெரிய கண்டுபிடிப்பு இல்லை, முயற்சி செஞ்சா வெற்றி பெறலாம் அப்படின்றது இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டாரு. உண்மைதான் நண்பரே, முயற்சி செஞ்சா நீங்க வெற்றி பெற முடியும். ஆனா எந்த நேரத்துல முயற்சி செய்தா அது வீண் முயற்சியாக போகாது அப்படின்றது ஜாதக ரீதியாக நமது ராசி பலன் நிகழ்ச்சியில மட்டும்தான் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்ப நீங்க முயற்சி பண்ணனா, சின்ன முயற்சி பண்ணாலும், அதாவது 10% முயற்சி பண்ணாலும் மீதி இருக்கிற அதிர்ஷ்டம் மற்றும் உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக ஈஸியாக உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளையும் நினைத்த காரிய ரிசல்ட்டுகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகம் எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நீங்கள் கண்டிப்பாக நமது ராசி பலன்கள் மூலமாக தெரிந்துக்கலாம் நண்பர்களே. அதற்காக தான் சொல்றேன், நீங்க எப்போ முயற்சி பண்ணணும் அப்படின்றது. சில பேர் எனக்கு இன்னைக்கு நீங்க ஓஹோன்னு இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே உட்காந்துட்டு இருந்து கால் மேல காலை போட்டு டிவி பார்த்துட்டு இருந்தா என்ன நடக்க போகுது நண்பரே?
முயற்சி செய்யணும் நண்பரே. அதுக்காக தான் அந்த எந்த பீரியடில் முயற்சி செய்யணும், எந்த நேரத்தில் கவனமாக இருக்கணும், எந்த நேரத்தில் முதலீடு பண்ணக்கூடாது, எந்த நேரத்தில் பயணங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், அனைத்து விஷயங்களிலும் நமது ராசி பலன்களை ஒரு அலர்ட்டாக சொல்கிறதுக்கு தான் நம்ம தினமும் தினசரி இந்த வீடியோவை நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ நமது நண்பர்கள் இதை புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரியலனாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்த நண்பருக்கு எனது வாழ்த்துக்களையும் ஒரு நல்ல ஒரு பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது உத்தியோகத்தில் துலாம் ராசி நண்பர்களின் உத்தியோகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்குங்க. நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்து நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் கிடைக்காத சில ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் இப்பொழுது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தென்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. கூடுதலாக பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா உங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் தான் வந்து இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க முடியுன்றதை நம்புறாங்கன்னு அர்த்தம். ஸோ உங்களுடைய பணிச்சுமைகள் அதிகரித்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான நல்ல ஒரு ஊதிய உயர்வும் இருக்குங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் காசோலை இருக்கு இல்லையா, செக், அது சம்பந்தமாக பணிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது, காசோலை சம்பந்தமான பணிகளில் நீங்கள் ஈடுபடும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு அது சம்பந்தமான கவனமாக இருந்தீங்க அப்படின்னா சில தேவையில்லாத சங்கடங்களை தவிர்த்துக்க முடியுங்க. எனவே காசோலை தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக, கொஞ்சம் அலட்சியமாக இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு நடந்துக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் ஒன்று தொலைபேசி வழியாக உங்களது தொழிலுக்கு மிகச்சிறந்த வகையில் பயன்படக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த நல்ல தகவல் மூலமாக உங்கள் தொழிலில் நல்ல மாற்றங்களை நீங்கள் கொண்டு வர முடியுங்க. இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை கண்டிப்பாக உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இது வரைக்கும் உங்களது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது அப்படின்னா இப்பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது பெற்றோர் மூலமாக உங்களுக்கு கிடைத்த சில தொந்தரவுகள் மற்றும் சில பிரச்சனைகள் இப்போது சால்வ் ஆகி உங்களுக்கு மன நிம்மதி பெறுகுங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் குறையக்கூடிய, மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வேலை செய்வாங்க. மேலும் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை புரிஞ்சுக்கக்கூடிய நல்ல தன்மை இன்றைய தினம் இருக்குங்க. எனவே குடும்பத்துல மகிழ்ச்சிகள் பெருகும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. தொழிலில் எந்த விதமான போட்டிகள் இருந்தாலும் சரி, அந்த போட்டிகள் எல்லாம் நீங்கள் சமாளித்து வெற்றிகளை ஈட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு எல்லா விதமான போட்டிகளிலும் சமாளித்து முதலிடத்திற்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அதாவது மற்ற காம்படிட்டர்ஸில் என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் சரி, அதை நீங்கள் இன்னைக்கு தவிடுபொடியாக்கி உங்களுடைய தொழிலில் நம்பர் 1 பொசிஷனுக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காணப்படுதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நிம்மதி பெருகும். இன்றைய தினம் தொழிலுக்கு நல்ல செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது காதலில் இன்றைய தினம் சில ஏமாற்றங்கள் வரலாங்க. ஆனாலும் இன்றைக்கு நீங்கள் அதை சமாளிச்சிருவீங்க. எப்படின்னா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து உங்களது மனம் கவர்ந்த காதலரை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சிருப்பீங்க. அவர் எப்பயுமே வந்து கொஞ்சம் புகழ்ச்சி செஞ்சால் போதும் மயங்கிடுவார் அப்படின்றது உண்மை உங்களுக்கு தெரியும். அப்படின்றதுனால அந்த விஷயங்களை நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தி உங்களது காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஏமாற்றங்களை சமாளிச்சிருவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மன கஷ்டம் காதலில் ஏற்படாது. நல்ல ஒரு இனிமையான நாளாகவே இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. ஈவன் காதலில் சில ஏமாற்றங்கள் வந்தாலும் சரி, அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் பள்ளியில் வந்து நீங்கள் கல்வி பயிலும் மாணவர்கள் வந்து யாருடனும், குறிப்பாக உங்களுடைய மூத்த சீனியர்களோட நீங்கள் இன்றைய தினம் எந்த விதமான வாக்குவாதங்களிலும் மாணவர்கள் இன்றைய தினம் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது மிக மிக நன்றுங்க. எனவே கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் அதில் கவனத்தை செலுத்துங்க. இன்னைக்கு உங்களுடைய வீட்டில் வந்து சில பழைய பொருள், ஏற்கனவே காணாமல் போன பொருளாக நீங்கள் நினைச்சது வந்து இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எனவே தொலைஞ்சு போனதாக நீங்கள் நினைச்ச பொருள் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் அந்த பொருள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. மேலும் உங்களது குழந்தை பருவ ஞாபகமும் உங்களுக்கு அந்த பொருள் மூலமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏதாவது வீட்டை க்ளீன் பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்போ அந்த நேரத்தில் பார்த்தா உங்களுடைய குழந்தை பருவத்தில் நீங்கள் யூஸ் பண்ண அந்த பொருள் வந்து காணாமல் போச்சு நீங்கள் நினச்சிட்டு இருந்த அந்த பொருள் வந்து இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த பொருள் உங்களுக்கு பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மஞ்சள் கலர், எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் 9ங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்குங்க. தேவையான ஒத்துழைப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். குறிப்பாக கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்களுடைய கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுறதுனால ஆராய்ச்சி தொடர்பான வேலைகள் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறந்த நல்ல நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு மாணவர்கள் வந்து எந்த விதமான விவாதங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். தேவையற்ற விவாதங்களையும் உங்களுடைய சீனியர் ஸ்டூடெண்ட்ஸோட உங்களுடைய சக மாணவர்களோட இன்றைக்கு நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் நார்மலாகவே எல்லாருமே வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட போய் வாக்குவாதம் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தருங்கிறத மறந்துடாதீங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு மனதிற்கு பிடித்த சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கு. ஈவன் அது இன்னும் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தால் கூட அந்த மாதிரி பொருட்களை வாங்கி உங்களுக்கு சந்தோஷங்கள் படக்கூடிய ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் சிறுதூர பயணம் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க, நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.